நைட் நேரத்தில் தனியாக அந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்கும்போது யாரோ உங்களை உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு முடியும் உங்களே ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காஜல் அப்படிங்கிற பொண்ணு ஒரு டான்ஸர். காலேஜில் காம்படிஷன்லாம் நடந்துன்னா கலந்துக்கிட்டு நிறையா வின் பண்ணுவா. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் இதே ப்ரொஃபஷனலாக மாற்றலாம் அப்படின்னு சான்ஸ் கேட்டு ஒரு ஃபேமஸான டான்ஸ் மாஸ்டர் கிட்ட போகிறா. அவங்களும் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் மூவி ஷூட்டுக்கு போகிறாங்க. அது ஒரு கோஸ்ட் மூவி. எல்லாரும் கோஸ்ட் மாதிரி காஸ்டியூம் போடுறாங்க. காஜலுக்கு கோஸ்ட்னா பயம், அதனால தயங்கி தான் போடுறா. காஸ்டியூம் போட்டதுக்கப்புறம் டான்ஸ் ஆட போகிறாங்க. காஜலுக்கு ஒரு மாதிரி தலை சுத்துது. அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே மயங்கி விழுந்துட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திருக்கிறா. அப்படி எழுந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்கே இருந்த எல்லாரும் இறந்து கிடக்குறாங்க. கேமரா ஒன்று ரோலிங்கில் இருக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறா. ஒரு கருப்பு உருவம் எல்லாரையும் கொன்னுட்டு காஜல் உடம்புக்குள்ள போயிட்டு.